அனைவருக்கும் வணக்கம். இன்று நாங்கள் நிதி பிரமாணங்களில் மதிப்பீட்டு அலகுகள் யாவை என்ற வினாவுக்கான விடை தொடர்பாக நோக்குவோம். அதுல முதலாவது தலைப்பு, இது 116 என்ற இலக்கத்தினால் குறிப்பிடப்படும். நிகழ்ச்சி திட்டம் 1, கருத்திட்டம் 1 என்ற இலக்கம், உப கருத்திட்டம் 0, செலவின விடயம் 1001. இதை நாங்கள் சுருக்கமாக 116 1-1-1-0-1001 என குறிப்பிடுகிறோம். மீண்டும் அந்த வினாவை நோக்குவோம். மதிப்பீட்டு அலகுகள் யாவை? தலைப்பு 116, நிகழ்ச்சி திட்டம் 1, கருத்திட்டம் 1, உப கருத்திட்டம் 0, செலவின விடயம் 1001. தொடர்ச்சியாக எமது காணொளிகளை பெற்றுக்கொள்வதற்கு எமது சேனலுக்கு ஆதரவு வழங்குங்கள். நன்றி.